Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் உக்ரைன் ரஷ்யா பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 3 வருடமாக தொடர்ந்துருக்கக்கூடிய ஒரு யுத்தம். இன்னுமே பார்த்தீங்கன்னா வார் ஆஃப் அட்ரிஷன் சொல்லுவோம். ஸோ லிமிட்டட் லெவலில் நடந்துட்டு இருந்தாலும் அந்த யுத்தம் முடிவுக்கு வர மாதிரி தெரியல. இரு பெரிய இராணுவங்கள், ஒரு பக்கம் நேட்டோ, அதை நேட்டோ சப்போர்ட்டில் இருக்கக்கூடிய உக்ரைன், இன்னொரு பக்கம் மிகப்பெரிய ஒரு இராணுவ வலிமை வச்சுட்டு இருக்கக்கூடிய ரஷ்யா. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்க்குறோம். இது நடுவில் ஒரு அமைதியை நோக்கி போச்சு. புத்தின் அவர்கள்கிட்ட ட்ரம்ப் 3 முறை தொலைபேசியில் பேசினது, அதன் பிறகு புத்தினோடைய என்வாய் நேரடியாக ரஷ்யா போய் பார்த்தது, பிறகு ஜெலின்ஸ்கி அமெரிக்காவுக்கு வந்து அசிங்கப்பட்டது, இது மாதிரி போன்ற பல நிகழ்வுகள் நம்ம பார்த்துட்டே இருந்தோம். இப்போ கடைசியாக ஒரு இது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மே 19ஆம் தேதி புத்தின் அவர்கள்ட்ட ட்ரம்ப் வந்து ஒரு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் பேசுகிறாரு. 1.5 மணி நேரம் பேசும்போது ட்ரம்ப் பேசுகிறது அமெரிக்காவுடைய அதிபர் மாளிகையிலேருந்து ஓவல் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறாரு. புத்தின் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேஷுவலாக ஒரு மியூசிக் கான்சர்ட் நடக்கக்கூடிய இடத்துல இருந்து இந்த தொலைபேசி எடுக்கிறாரு. பிறகு ஆஸ் யூஷுவல் ட்ரம்ப் எப்பயுமே அந்த ட்விட்டரில் அதிகமாக இருப்பாப்புல, சோஷியல் மற்றும் சோஷியல் ட்ரூத் மற்றும் இதில் ட்விட்டரில் அதில் பதிவிட்டிருந்தார். நல்லா பேசியிருக்கோம், சீஸ் ஃபயர் அப்படின்றது சீக்கிரம் வந்துடும், போர் நிறுத்தம்ன்றது வந்துடும், புத்தின் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லி பயங்கர பாராட்டி இவர் ஒரு பதிவு போட்டிருந்தார். அதன் பிறகு மே 25ஆம் தேதி உக்ரைன் மேலே ரஷ்யா ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடந்திருக்கு. இந்த 3 வருட யுத்தத்தில், 3 வருடம் கடந்துருச்சு, இப்போ கிட்டத்தட்ட 3 வருடம் ஆக போகுது. இந்த யுத்தத்தில் இருக்கிறதுலே மிகப்பெரிய சிங்கிள் டே தாக்குதல் அப்படின்றது இதுதான். எந்த அளவுக்கான தாக்குதல் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 300 ட்ரோன்கள், அப்புறம் 69 ஏவுகணைகள். உக்ரைனோட 25 நகரங்கள் குறிவைக்கப்பட்டிருக்கு. தலைநகரமான கீவ் உட்பட கிட்டத்தட்ட 100 பேருக்கும் அதிகமாக இறந்திருக்காங்க, காயமடைஞ்சிருக்காங்கன்ற செய்திகள் வருது. பவர் கிரிட்டு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவங்க இராணுவ தலைமையகம் போன்ற மிக முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் அசெட்ஸை குறி வச்சு ரஷ்யாவுடைய இராணுவம் மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது சிங்கிள் டே சிங்கிள் லார்ஜஸ்ட்னே சொல்லலாம். அதாவது இவ்வளோ பெரிய தாக்குதலை ஒரே நாளில் உக்ரைன் மேலே ரஷ்யா நடத்தினது கிடையாது. பிப்ரவரி மாதம் கூட ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 200-250 ட்ரோன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ நம்ம பேசக்கூடியது இது சின்ன லெவல் ட்ரோன் கிடையாது, பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஆயுதம் ஏந்திய ட்ரோன்கள் மற்றும் 69 மிசைல்ஸ் அப்படின்னா நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கங்க இது எவ்வளோ பெரிய தாக்குதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதன் பிறகு இப்போ ட்ரம்ப் வந்து பயங்கர கடுப்பாகி ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. புத்தின் பண்ணுறது சரியில்லை, புத்தின் ஹாஸ் கான் கிரேசி, புத்தினுக்கு வந்து பைத்தியம் முடிச்சிருச்சுன்ற அளவுக்கு போட்டிருக்காரு. இவ்வளோ பேரைய கொல்லணும்னு அவசியமே கிடையாது, புத்தின் நல்லவர், எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான், ஆனால் புத்தின் திடீர்னு மாறிட்டாரு. புத்தின் இப்போ யுக்ரைனோடைய ஒரு பகுதியை கேட்கல, முழு உக்ரைனையும் வந்து புத்தின் கேட்குறாப்புல. ஸோ இது ஒரு சரியான நிகழ்வு கிடையாது. இந்த மாதிரி தாக்குதலில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, இவங்க தலைநகரையும் தாக்கியிருக்காரு, இது சரி கிடையாது, நான் வழக்கம் போல் கடுமையான சாங்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருக்காரு. இப்போ இந்த இடத்துல ரஷ்யாவுடைய தரப்புல இருந்து வரக்கூடியது ஒரு முக்கியமான செய்தி. அது என்னன்னா, கர்ஸ்க் அப்படின்ற பகுதி கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர் ரஷ்யாவுடைய கிழக்கு எல்லையிலிருந்து மேற்கு எல்லையிலிருந்து உள்ள இருக்கக்கூடிய பகுதியை உக்ரைனிய ராணுவம் போன வருடம் கைப்பற்றினாங்க. அதன் பிறகு கர்ஸை மீட்டெடுக்கிறதுக்கு உக்ரைன் மேலே ஒரு கவுண்டர் அஃபென்சிவை ரஷ்யா லான்ச் பண்ணாங்க. அது ஃபெயில் ஆச்சு, பெரிய லெவலுக்கு கெயின் பண்ணலை. அதன் பிறகு இவங்க டாக்டிக்ஸை மாற்றி அவங்கள இன்னும் உள்ளே வர விட்டுட்டு லாஜிஸ்டிக்ஸ் லைன்ஸை கட் ஆஃப் பண்ணி ஒரு பைப் மூலிமா, கேஸ் பைப் லைன் மூலிமா ரஷ்யாவுடைய கமாண்டோ படைப்பிரிவினர் கிட்டத்தட்ட 7-8 மணி நேரம் நடந்து போய் பண்ண ஆப்ரேஷன்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அந்த கர்ஸ்க் பகுதியில் இருக்கக்கூடிய சப்ளை லைன்ஸை கம்ப்ளீட்டாக கட் ஆஃப் பண்ணி ஒரு வேர்ல்டு வார் 2ல் பண்ண ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஃப்ளாங்கை ஃபுல்லாக இப்போ ரெண்டு சைடுமே ஃப்ளாங்க் பண்ணிவிட்டு சப்ளை லைனை கட் ஆஃப் பண்ணி வேறு வழி இல்லாமல் உக்ரைன் ராணுவம் தப்பிச்சோம் பொழைச்சோம் அங்கேருந்து வெக்கேட் பண்ணாங்க. கர்ஸ்க் மீண்டும் ரஷ்யாவுடைய கண்ட்ரோலில் வந்துச்சு. கர்ஸ்கோடைய மேயர் அதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இப்போ இந்த சமயத்தில் தான் புத்தின் முதல் முறையாக கர்ஸ்க் போகிறார். இந்த போர் சூழலுக்கு பிறகு கர்ஸ்க்கு போகிறது முதல் முறையாக போகிறது இதுதான். அப்போ போகும் பொழுது அவர் அங்கேருந்து ஹெலிகாப்டர் மூலிமா போகிறார் கர்ஸ்க்கு. அந்த சூழ்நிலையில் ஒரு 26 ட்ரோன் ஒரே நேரத்தில் அந்த ஹெலிகாப்டரை டார்கெட் பண்ணி உக்ரைன் இராணுவம் தாக்குறாங்க. கிட்டத்தட்ட 46 ட்ரோன்களை வந்து உக்ரைனிய இராணுவம், ரஷ்ய இராணுவம் சுட்டு வீழ்த்திருக்காங்க அப்படின்ற செய்திகள் வருது. போரில் ட்ரோன் தாக்குதல் அப்படின்றது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் புத்தினை நேரடியாக தாக்குறது, புத்தினோட அந்த VVIP helicopter, பிரசிடென்ட்டோடைய சாப்பரை குறி வச்சு தாக்குறது அப்படின்றது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. இது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. இதுக்கு பதிலடி தான் நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவுடைய போர்ப்படை தளபதி ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். இதை போய் நீங்கள் புத்தினோட உயிருக்கு நீங்கள் குறி வச்சீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த இடத்துல நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்றதான் ரஷ்யாவோட நிலை. ஏன்னா புத்தினோட ப்ரொடெக்ஷன் அப்படின்றது உலகத்திலே இருக்கக்கூடிய பல தலைவர்கள்லேயே இருக்கிற ஹையஸ்ட் செக்யூரிட்டி யாருக்கு பார்த்தீங்கன்னா புத்தின் தான். நீங்கள் ட்ரம்ப் கூட அந்த அளவுக்கு ஆக்சுவலாக செக்யூரிட்டி கிடையாது. இப்போ இந்த இடத்துல இவங்க ட்ரிகர் ஆயிருக்காங்க அப்படின்றதான் இவங்க தரப்பு வாதம். இவங்க சைடில் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை ட்ரோன் தாக்குதல் நடத்தணும், ஆனால் அது புத்தினை குறி வச்சு நாங்கள் நடத்தினது கிடையாதுன்ட்டு. ஸோ உளவு தகவல் இருக்குது, ரஷ்யாவுடைய புத்தின் அதிபர் வராரு அப்படின்னா அந்த இடம் எந்த அளவுக்கு செக்யூர் பண்ணப்பட்டிருக்குன்றது எல்லாமே தெரியும். ஸோ இந்த பாயிண்டில் தான் உக்ரைன் மேலே இப்போ நடத்தப்பட்ட தாக்குதலை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த போரில் நடுவில் கிட்டத்தட்ட ஈஸ்டர் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக போரில் ஒரு பெரிய அளவுக்கு தாக்கங்கள் இல்லை. அந்த எல்லை பகுதிகளில் தான், டான்பஸ் ரீஜனில் தான் இந்த போர் அதிகமான ஒரு தாக்கத்தை எடுத்துகிட்டு இருந்துச்சு. உள்பகுதிகளில் நகரங்கள், குறிப்பாக உக்ரைனோட மக்கள் இயல்பாக தான் இயங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த முறை நடத்தின தாக்குதல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அளவிலான தாக்குதல் அப்படின்றத பார்க்குறோம். மீண்டும் சைரன், மீண்டும் ஒரு பதட்டத்தில் உக்ரைனுடைய மொத்த நகரங்களும் வந்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இப்போ ஓகே, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது ஒரு கிளியர் கட்டான பவர் கேம். புத்தின் ரஷ்யா, புத்தின் மற்றும் அமெரிக்கா பேசும் பொழுது 7 பாயிண்ட் அஜெண்டாவை இவங்க முன்னாடி வைக்கிறாங்க. அதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் அவங்க சொல்கிறது என்னென்னா, நேட்டோ மெம்பர்ஷிப் அப்படின்றது உக்ரைனுக்கு எந்த காலகட்டங்களையும் கொடுக்கக்கூடாது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அதே மாதிரி ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் உருவாக்கிய அந்த நாசி படைகள், நியோ நாசி படைகள், அதை கம்ப்ளீட்டாக டிஸ்பேண்ட் பண்ணணும். அந்த ரெஜிமெண்ட்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. மூணாவது, எல்லையில் படை குவிப்பு அப்படின்றது இருக்கக்கூடாது. அந்த பஃபர் ஜோன், டான்பாஸ் ரீஜன் அப்படின்றது பஃபர் ஜோன்றது வேணும். நாங்கள் அந்த பகுதிகளில், ரஷ்ய மொழி பேசும் பகுதிகளில் பிடிச்ச பகுதிகள் பிடிச்சது தான், இதுதான் புது பார்டர். அதன் பிறகு நாங்கள் இந்த அமைதிக்கு வருவோம், நாங்கள் எந்த பிரச்சனைக்கும் வரமாட்டோம். அதே மாதிரி இன்னொரு மிக முக்கியமான கண்டிஷன் புத்தின் வச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாவது நாட்டு படைகள், குறிப்பாக நேட்டோவோட படைகள் பூட்ஸ் ஆன் கிரவுண்ட் உக்ரைனில் இருக்கக்கூடாது. இதுதான் அதோட மெயின் சாரம்சம். இப்போ இதில் உக்ரைனோடைய சைடில் ஜெலின்ஸ்கி சொல்கிறது என்னென்னா, இல்லை நேட்டோவோடைய எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா நாளைக்கு ரஷ்யா எங்களை எப்போ வேணால் வந்து தாக்கலாம், இப்போ தாக்கின மாதிரி. புத்தின் வந்து ஒரு அக்ரஸர், நிலத்தை பிடிக்கணும்னு பார்க்கக்கூடிய ஒரு மனிதர், ஸோ எங்களால் இது பண்ண முடியாது அப்படின்ட்டு. நேட்டோ நாடுகளே பாதி நாடுகள் இப்போ எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, உக்ரைனோட மெம்பர்ஷிப் தேவையற்றது, இந்த போரே தேவையற்றதுன்ட்டு. ஏன்னா அந்த 38 நாடுகளும் ஒன்றா ஒருமித்த கருத்தாக அவங்க பண்ணால் மட்டும்தான் இந்த இடத்துல நேட்டோவுடைய மெம்பர்ஷிப் உக்ரைனுக்கு கிடைக்கும். ஸோ அந்த கன்செஷன்ஸ் அவங்க பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கும்போது இந்த சீண்டல் நடக்குது உக்ரைன் தரப்புல இருந்து. இதுக்கு பின்னாடி யூகேவுடைய உளவுத்துறை இருக்குது அப்படின்ற செய்திகளும் அன்கன்ஃபர்ம்டாக வருது. ஸோ இந்த போர் முடியக்கூடாதுன்னு சொல்லி யூகே, ஜெர்மனி, பிரான்ஸ் இந்த 3 நாடுகள் நிற்கிறது, ஸ்ட்ராங்காக நிற்கிறது தெரியுது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்தோம், ஒரு 15 வருட காலம் அவங்க இன்னும் இராணுவத்தை வலிமையாக்கிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் தங்களுக்கு ஆபத்து வரும். ஸோ இப்போ ரஷ்யா வீக்காக இருக்கும்போதே இவங்க இன்னும் ரஷ்யாவை வீக் பண்ணி நம்ம பக்கம் வராமல் பார்த்துக்கணும் அப்படின்றதானே தவிர அவங்க உக்ரைனு மேலே பெரிய பாசம் ஆசையெல்லாம் எதுவுமே கிடையாது. யூரோப்பியன் யூனியன் என்ன சொல்கிறாங்கன்னா, 30 நாள் சீஸ் ஃபயர் வேணும், சீஸ் ஃபயர் வச்சு இதை முடிங்க அப்படிங்கிறாங்க. ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, 7 பாயிண்ட் ப்ளீஸ் பிளான்லாம் நாங்கள் இதுதான், இதுக்கு மேலே நாங்கள் ஒத்துக்க முடியாது அப்படின்ட்டு. ட்ரம்ப் மீண்டும் ஒரு ஹார்ஸ் ரியாக்ஷனை கொடுத்து புத்தினை எப்படியாவது இது, ஏன்னா பயங்கர வீக் ஆகிட்டாப்புல ட்ரம்ப். இப்போ டொமஸ்டிக்காக அவர் சொன்ன எந்த போருமே முடியல, அந்த கமிட்மெண்ட் கொடுத்த எந்த போருமே முடியல. இது சீஸ்ஃபயரை நோக்கி போய் திரும்ப நிற்கிது. அதே மாதிரி காசா பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் அங்கே நிறுத்துற மாதிரியான எந்த ஒரு இதுவுமே தெரியல. ஸோ அதனால தான் அவசர அவசரமாக ஓடி வந்து இந்தியா பாகிஸ்தான் நேரடியாக பேசி போர் நிறுத்தத்தை அறிவிக்கும் பொழுது ட்ரம்ப் உடனடியாக ஒரு ட்வீட்டை போட்டு ஐயா நான் தான் அதை பண்ணேன் அப்படின்ற ஒரு இது இருக்கும். ஸோ உங்களுக்கு ஜியோ பாலிட்டிக்ஸ் என்ன எப்படி ஒர்க் ஆகுதுன்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் மீண்டும் இந்த போரை கண்டினியூ பண்ணுறதுக்கு ட்ரம்ப் விரும்பல. இப்போ விரும்பியிருந்தால் இந்நேரம் இப்போ உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை F-35 போன்ற போர் விமானங்களை கூட கொடுத்துருப்பாங்க. உக்ரைன் பொறுத்த வரைக்கும் இப்போ இன்னும் வீக்காக இருக்காங்க. ரஷ்யாவுடைய சைடில் புத்தின் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான், எவ்வளோ அடிக்க முடியுமோ அடித்து இவங்களை ரொம்ப ஒரு வீக் பண்ணிட்டு உக்ரைனை வீக் பண்ணிட்டு அந்த ஒரு பெனிஃபிட்டை நெகோசியேஷன் டேபிளில் பேச்சுவார்த்தைக்கு வரும்போது பயன்படுத்தி உக்ரைன்ட்டு இன்னும் மேக்ஸிமம் டெரிட்டரி எவ்வளோ எடுக்க முடியும் அப்படின்றது, நேட்டோவை எவ்வளோ தூரம் நாட்டிலேருந்து எல்லையிலேருந்து தள்ளி வைக்கணும் அப்படின்றது தான். ஸோ இதுதான் புத்தினோட ஸ்ட்ராட்டஜி. புத்தினோடைய அந்த ஸ்ட்ராட்டஜியில் இப்போ ஒரு முக்கியமாக ICBM intercontinental ballistic missile ஒன்று டெஸ்ட் பண்ண போகிறாங்க. இன்டர்கான்டினென்டல் பேலஸ்டிக் மிசைல் உக்ரைனுக்கு தேவை கிடையாது. அது குறி வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா UK, Germany போன்ற நாடுகளில். ஸோ போர் பதட்டத்தையும் அதிகப்படுத்தி தன்னோட வலிமையும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தாக்கி, அதாவது உக்ரைன் அதிகமாக தாக்கி தன்னோட வலிமையை அதிகப்படுத்திக்கிட்டு தன்னோட டேர்ம்ஸில் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரணும், வெற்றி அறிவிக்கணும் அப்படின்றது தான் புத்தினோட இது. ஏன்னா புத்தின் வரலாறுல இடம் பெறணும் அப்படின்றது அவங்க நாட்டில் ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவே அவங்க வச்சிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ ட்ரம்ப்புக்கு இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த சாங்ஷன்ஸ் எதுவுமே ஒர்க் ஆகலை இது வரைக்கும். புத்தின் மேலே போடப்பட்ட தனிப்பட்ட முறையில் போடப்பட்டதும் சரி, அவங்க நாட்டு மேலே போடப்பட்ட சாங்ஷன்ஸுமே பெரிய அளவுக்கு ஒர்க் ஆகலை. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கா நினச்சாங்கன்னா 24 மணி நேரத்தில் ஒரு போரை துவங்க முடியும், 24 மணி நேரத்துக்குள்ளே ஒரு போரை நிறுத்தவும் முடியும். ஆனால் அமெரிக்கா அந்த வலிமையில் இன்றைக்கி இல்லை அப்படின்றத அந்த புது வேர்ல்டு ஆர்டர் அப்படின்றது காமிக்குது. ஸோ புத்தின் இது மாதிரி ஒரு 5 அதிபர்களை பார்த்து 20 வருஷமாக அவர் இருக்கிறாரு. ஸோ இவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்றது தெரியும். இந்த முறை நடத்திய ட்ரோன் தாக்குதலில் அவங்க இந்தியா கிட்ட இருந்த ஆப்ரேஷன் சிந்தூர்லேருந்து கற்றுக்கிட்ட சில முக்கியமான லெசன்ஸுமே இருக்குது. அது என்ன அப்படின்றத டைம் வரும்போது நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். ஏன்னா ரஷ்யா நமக்கு ஒரு நட்பு நாடு, இராணுவ தளவாடங்களை நம்ம அதிகமாக கொடுக்கக்கூடிய நாடு. ஸோ இராணுவ தகவல்கள் லெசன்ஸுமே இரு நாடுகள் பரிமாறுவாங்க அப்படின்றதுலையும் நமக்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. ஸோ இந்த போர் இன்னும் அதிகமாக போகுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இது ஒரு டெம்பரரியாக இந்த தாக்குதலை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. புத்தின் மேலே உண்மையாக அவங்க தாக்குதல் நடத்தியிருந்தாங்க அப்படின்னா அதற்குண்டான விலையை உக்ரைன் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவங்க ரொம்ப அதை சீரியஸாக எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இந்த இடத்துல தான் ட்ரம்ப்போட இயலாமை அப்படின்றது இப்போ ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிருக்காப்புல ட்ரம்ப், ஏதாவது ஒன்று பண்ணி பண்ணணும், ஏதாவது பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மீண்டும் இவங்க நெகோசியேஷன்ஸை துருக்கி நாட்டில் ஆரம்பிக்கிறாங்க. சவுதி ஒரு மிகப்பெரிய ரோல் இதில் ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த போர் சீக்கிரம் முடிவுக்கு வரணும் அப்படின்றது தான் நம்ம எல்லாரோடைய இதுவாக இருக்குது. ஏன்னா அப்போ தான் இந்த மொத்த ஜியோ பாலிட்டிக்ஸுமே பார்த்தீங்கன்னா இண்டோ பசிபிக் ரீஜன் சொல்லக்கூடிய இந்து மகா சமுத்திரத்துக்கு ஷிஃப்ட் ஆகும். அதற்கான சமிகைகள் நம்ம ஏற்கனவே பங்களாதேஷில் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னொரு வீடியோவில் அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.